ஓம் சக்தி, ஓம் பவானி, ஓம் பத்ரகாளியே நமஹ. தமிழகத்தின் வடபகுதியில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோவில். பக்தர்களின் துயரங்களை துடைக்கும் கருணை தாயாக விளங்கும் Periyapalayam Bhavani Amman கோவில். அம்மனின் தெய்வீக வரலாற்றை இப்போது கேட்போம்.
அம்மன் பத்ரகாளி ரூபம் கொண்டு மிகுந்த சக்தியுடன் இந்த புனித பூமியில் அவதரித்தாள். அவளின் கண்களில் கோபம் குதித்தது. கையில் ஆயுதம் மின்னியது. அசுரர்களுடன் கடும் போர் நிகழ்ந்தது. பூமி அதிர்ந்தது, வானம் முழங்கியது. ஒருவருக்கொருவர் அசுர சக்திகள் வீழ்ந்தன. இறுதியில் தீய சக்திகள் அனைத்தும் அம்மனால் அழிக்கப்பட்டன. உலகம் மீண்டும் அமைதியை அடைந்தது. ஆனால் அம்மனின் கோபம் இன்னும் தணியவில்லை. அவளின் உக்கிரம் உலகத்திற்கே ஆபத்தாக மாறியது. இதை கண்ட தேவர்கள் மீண்டும் சிவபெருமானை அணைந்தனர். அப்போது சிவபெருமான் ஒரு சிறு குழந்தை வடிவில் அம்மன் முன் தோன்றினார். அந்த குழந்தை அழத் தொடங்கியது. அழுகுரல் கேட்டதும் அம்மனின் தாய் மனம் உருகியது. அம்மன் குழந்தையை அள்ளி அணைத்தாள். அவளின் கோபம் மெதுவாக தணிந்தது. பத்ரகாளி கருணை தாயாக மாறினாள். அந்த இடத்திலேயே சாந்த ஸ்வரூபமாக அம்மன் வீற்றிருந்தாள். அந்த நாளிலிருந்து இந்த தலம் Periyapalayam Bhavani Amman என்று புகழ்பெற்றது. பழமையில் இந்த இடம் ஒரு பெரிய படைவீடாக, பெரிய பாளையமாக இருந்ததால் இந்த ஊர் பெரியபாளையம் என்று அழைக்கப்பட்டது. அந்த பாளையத்தை காக்கும் காவல் தெய்வமாக அம்மன் விளங்கினாள். இன்றும் திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, எதிரி பயமகல, குடும்ப அமைதி கிடைக்க பக்தர்கள் அம்மனை நம்பி இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். மனமாற வேண்டினால் Periyapalayam Bhavani Amman எப்போதும் கைவிட மாட்டாள் என்பது பக்தர்களின் உறுதியான நம்பிக்கை. அம்மையே பவானியே, எங்களை காக்கும் தாயே, எங்கள் துன்பங்களை அகற்றி நல்ல வாழ்வை அருள்வாயாக. ஓம் சக்தி, ஓம் பவானி, ஓம் பத்ரகாளியே நமः.